TVK மாநாட்டுக்கு மீண்டும் சிக்கல். நேரில் வந்த விஜய், காத்திருந்த பேரதிர்ச்சியால் நடக்குமா மாநாடு? தமிழ் சினிமாவின் வசூல் மன்னன் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறார். பாஜக கொள்கை எதிரி என்றும் திமுக அரசியல் எதிரி என்றும் முழக்கத்தையும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற புதிய அணுகுமுறையுடன் களமிறங்கியிருக்கும் விஜய் கட்சியின் முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளார். அதேவேளையில் ஆளும் திமுக அரசுக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்து வருகிறார். கட்சியின் அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்த பூத் கமிட்டி உறுப்பினர்களை நியமிப்பது, உறுப்பினர் சேர்க்கையை அதிகரிப்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பணிகளில் கவனம் செலுத்தி வரும் விஜய் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் நடத்த திட்டமிட்டிருக்கிறார். இதற்கான பணிகள் சிறப்பாக தற்போது மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் தவெக தொண்டர்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்றை அவர் வெளியிட்டிருக்கிறார். என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம் என்று தன் அறிக்கையை ஆரம்பித்திருக்கும் விஜய், நம்மோட அரசியல் பயணத்தில் அடுத்தடுத்த கட்டங்களை தாண்டி வருகிறோம். இடையில் எத்தனை சவால்கள் நெருக்கடிகள் வந்தாலும் எல்லாத்தையும் மக்கள் சக்தியோடு, அதாவது உங்கள் ஆதரவால் கடவுளோட அருளால் கடந்து வந்துக்கிட்டே இருக்கோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் முழு வீச்சில் தயாராகி கொண்டு வருகிறோம். இந்த சூழலில் நம்மோட இரண்டாவது மாநில மாநாட்டை ஆகஸ்ட் 21ஆம் தேதி வியாழக்கிழமை மதுரை பாரபத்தியில் நாம் நடத்த இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முத்தமிழையும் சங்கம் வச்சு வளர்த்த மதுரையில் நம்ம கொள்கை எதிரியையும் அரசியல் எதிரியையும் சமரசமே இல்லாமல் எதிர்த்து நின்று ஜனநாயக போரில் அவங்கள வென்று தமிழ்நாட்டு மக்களுக்கான நல்லாட்சியை நிறுவுவதே நம்ம குறிக்கோள் என்ற நிலைப்பாட்டை உறுதி செய்கிறது தான் இந்த மாநில மாநாடு. அதனால தான் வைகை மண்ணில் நடக்கும் இந்த மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற தேர்தல் அரசியல் மையக்கருத்தை முன்வைத்து நடக்க இருக்கிறதுன்னு உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப எழுச்சி. மாநிலம் மதுரை மாநாட்டிற்கு தயாராகுவோம். மாற்று சக்தி நாம் என்று, முதன்மை சக்தி நாம் என்பதை உலகிற்கு மீண்டும் உணர்த்துவோம் என்று விஜய் தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் முன்னதாக கட்சியின் இரண்டாம் மாநில மாநாடு ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடைபெறும் என்று கூறியிருந்தது பின்னர் மாற்றப்பட்டது. அதற்கான காரணத்தை அறிக்கையில் தெரிவித்திருந்த விஜய், மாநாடு முடிந்த ஒரு நாள் இடைவெளியில் விநாயகர் சதுர்த்தி விழா வருவதால் காவல்துறை அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வதோடு அனைத்து மாவட்டங்களிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டியிருக்கிறது என்றும், எனவே மாநாட்டிற்கு முழுமையான பாதுகாப்பு வழங்குவதற்கு ஏதுவாக 18/8/2025 முதல் 22/8/2020 வரை ஏதேனும் ஒரு தேதியில் மாநாட்டை நடத்தும்படி காவல்துறை கேட்டுக்கொண்டது.
அதை முன்னிட்டு 21ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று மாலை 4 மணியளவில் ஏற்கனவே அறிவித்த அதே மதுரை மாநகரில் அதே பிரம்மாண்டத்தோடும் கூடுதல் உற்சாகத்தோடும் நடைபெறும் என்பதை அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் விஜய் தனது அறிக்கையில் கூறியிருந்தார். ஆனால் தற்போதோ விஜய் நேரடியாக வந்து மாநாட்டு திடலில் பார்வையிட்ட போது சரியாக ஏதும் வேலை செய்யாமல் இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது விஜய்க்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் மாநாடு நடத்துவதில் பெரிய சிக்கல் இருப்பதாகவும் அதை இன்னும் ஓரிரண்டு நாட்களில் அவர் வெளியிடுவார் என்றும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.